கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எதிர்பார்க்காத மாதிரி வேறு லெவல் ட்விஸ்ட்டோட முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து தீபா வந்து தாலியை வந்து ரம்யா கிட்ட கொடுக்காம வந்து அங்கேருந்து ரியாவையும் சரி ரம்யாவையும் தள்ளி விட்டுட்டு தீபா வந்து மலை உச்சியில் வந்து தப்பிச்சு மேலே ஏறி மலைக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து என்னாச்சு, எங்கே அவள் போயிட்டாளா அப்படின்னோன்னா சரி வா போய் பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரியாவெல்லாம் எந்திரிக்கவே முடியல. உடனே வந்து நீ முதல்ல அவளை போய் பிடி, அதுக்கப்புறமேட்டுக்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா இங்கேயே இருந்துடுறாங்க. அந்த பின்னாடியே வந்து ஐஸ்வர்யாவும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஓடிக்கிட்டு இருக்காங்க. மேலே ஏறினதுக்கப்புறம் மலை மேலே கரெக்டாக வந்து ஏறி நிற்கிறப்ப வந்து மரியாதையாக தாலியை கொடு அப்படின்னு சொன்னால் கேள்றி, ரெண்டு பேருமே சந்தோஷமாக வாழ்னா, இந்த ஒரு தடவை நான் சொல்கிறத கேளு, நான் உன்னோட வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் நீ என்னோடய தோழி தான், எனக்கு சின்ன வயசுலேருந்தே உன்னை பிடிக்கும் தான், அதுக்காக வந்து அதனால தான் சொல்கிறேன், என் வாழ்க்கையை வந்து நீயே திருப்பி கொடுத்துரு அப்படின்னோடனே திரும்ப திரும்ப சொல்கிறேன், கார்த்தியை வந்து என்னோடய புருஷங்கிறேன், அதை உனக்கு புரியவே மாட்டேங்குதா அப்படின்னோடனே, நீ மரியாதையாக சொல்கிறேன், என் பேச்சை கேட்டு தாலியை கொடுத்துட்டு நீ வேறு எங்கேயாவது போய் வாழ்கிற வழியை பாரு, உனக்குன்னு வேறு வாழ்க்கை இருக்கும், எனக்கு கார்த்தி இல்லாமல் வாழ முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப உனக்கு புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு தீபா வந்து கேட்குறாங்க. முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக தாலியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு தாலியை எந்த பக்கம் வந்து பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கிறப்ப வந்து தாலியை கொடுக்கவே மாட்டேன், இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன், அப்போ கூட வந்து நீ தாலியை வந்து கொடுக்க மாட்டேங்கிறல்ல, நீ இனிமேல் இருந்து பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை வந்து மேலே வந்து தள்ளி விடலான்ட்டு மேலே பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தீபா டக்குன்னு வந்து குனிஞ்சிடுறாங்க. குனிஞ்சோடனே இந்த பக்கம் மலையில் ஆப்போசிட்டில் வந்து இந்த பக்கம் வந்து கீழே விழுவுற மாதிரி போயிட்டாங்க ரம்யா. உடனே வந்து தாலியோடு சேர்த்து வந்து கையை பிடிச்சிருக்காங்க தீபா வந்து, தயவு செஞ்சு விட்டுறாத, மேலே ஏறி வாடி, என்னதான் இருந்தாலும் நீ என்னோடய ஃப்ரெண்டு இல்லையா, மரியாதையாக வா அப்படின்னு கையை பிடிச்சி சொல்கிறாங்க. நீ எனக்கு வந்து உதவி பண்ணி தான் வந்து நான் வந்து ரம்யாடி, என் முடிவை வந்து நான் தான் தேடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட அந்த தாலியை கொடுத்துட்டு கையை விட்டுடுறாங்க. விட்டோன்னு பார்த்தா அவங்க சட்டுன்னு வந்து கீழே விழுந்துடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து அவசரப்பட்டுட்டேடி அப்படின்னு வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க தீபா. சொல்கிறத வந்து கடைசி வரைக்கும் கேட்காம போயிட்டேயே அப்படிங்கிறப்ப அது அந்த பக்கம் இதான் சாக்குன்னு ஐஸ்வர்யா சத்தம் இல்லாமல் பின்னாடி வந்துடுறாங்க. அவங்க ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்கன்னே பார்க்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தீபா வந்து பின்பக்கமாக வந்து லைட்டாக வந்து யாருக்கும் தெரியாத அளவு ரம்யாவுக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரியே வந்து தீபாவுக்கும் வந்து ஐஸ்வர்யா வந்து பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இவ்வளோ தான் என்னோட வந்து பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சு, அபிராமியோட மொத்த சொத்தும் இனிமேல் எனக்கு தான், அதை வந்து கார்த்தியாலையும் சரி யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாதுங்கிற மாதிரி அதிரடியாக மனசுக்குள்ளே பேசிட்டு அங்கேருந்து சிரிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. எப்படியும் இந்த சீன் வந்து நிச்சயமாக ட்ரீமாக தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம். என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.